Tea coffee tea coffee. என் பெரியப்பா சித்தப்பா அம்மா அப்பா மாமா எல்லாம் ரோபோட்டு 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 ரோபோட்டு.
Okay, இப்போ ரோபோட் எப்படி உருவாச்சுன்னா 1900.
தம்பி, நீ என்ன ரோபோட்டா நீ பேசுற? சொல்லு, என்ன சொல்ல வர சொல்லு.
இப்போ ரோபோட் எப்போ உருவாச்சுன்னா 1940ல தான் உருவாச்சு. அப்போ ஃபஸ்ட்டு உருவாக்கின கான்செப்ட் என்னன்னா, இப்போ ரோபோட்லாம் இதுக்கு முன்னாடி இல்லை, இப்போ தான் வந்திருக்கு. அதை இப்போ எதுக்கு உருவாக்குனாங்கன்னா, ஃபேக்ட்ரியில் நிறைய பொருள் தயாரிக்கிறதுக்காக உருவாக்குனாங்க. இப்போ உலகம் முழுக்க ஃபேக்ட்ரியில் யாராவது யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்கா, ஜப்பான், சைனா இந்த மாதிரி நாட்டில் துணி துவைக்கிறதுக்கு, சாப்பாடு செய்யறதுக்கு இந்த மாதிரி கடையில் வச்சுக்கின்னு வராங்க. அடுத்து குழந்தைங்களை பார்த்து இருக்கிறதுக்கு ஒரு ரோபோட்டு, குழந்தைங்க கூட பேசுறதுக்கு ஒரு ரோபோட்டு, அடுத்து இந்த மாதிரி நிறையா ரோபோட் இருக்கு. என்ன உருவா இப்போ நானே ஒரு ரோபோட் தான்.
ஐயோ, இம்மா நாடி ரோபோட்டுக்கிட்டியா பேசிட்டு இருந்தோம்? ஏப்பா ஏப்பா, ஐயோ எல்லாமே ரோபோட்டா இருக்குது. ஏப்பு, உன் பேர் என்ன?
ரோபோ.
ரோபோ. உன் கதையை சொல்லு. கதை மறைஞ்சிருச்சா ரோபோவுக்கு? பேட்டரி தீந்து போச்சா? பேட்டரி தீந்து போச்சுன்னு நினைக்கிறேன். நீ சொல்றியா? நீ சொல்றியா அப்பு? எல்லா ரோபோவும் பேட்டரி இல்லையே. சரி, இருந்தாலும் எல்லாமே ரோபோட்டா? நீ ரோபோட்டா? உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி மாமா சித்தப்பா எல்லாமே ரோபோட்டா? அந்த மாதிரி ஆயிடும் போல இருக்குது இல்ல? Okay okay okay. இன்னைக்கு கணியனின் நண்பன், இந்த ரோபோட்டிக்ஸ் ரோபோ, தமிழ்ல ரோபோ பத்தி ஒரு பாடம் இருக்குல்ல, அறிவியலால் அறிவோம் அப்படிங்கிற பாடத்துக்கு அப்புறம் கணியனின் நண்பன். கணியன்கிறவன் அவன் வந்து சில ரோபோக்களை பத்தியும் ரோபோக்களோட இருந்தும் அவன் ஒரு சில அந்த கதைகளை நமக்கு வந்து விளக்கமா சொல்லிட்டு இருக்கான் இல்லையா? அதுல சின்ன சின்ன பீசஸ் வந்து ஒரு நாடகமா இன்னைக்கு நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தர் சொல்ல போறாங்க. அதுல முதல் வாட்டியா முதல்ல நபரா நமக்கு தருணிகா வரப்போறான். ரைட்டா? நான் கூப்பிடுறேன். தருணிகா, நீ வரலாம். சொல்லு தருணிகா, என்ன செய்ய போற?
சார், நான் இப்போ வந்து ரோபோ மாதிரி நடிக்க போகிறேன் சார்.
Very good. சரி, நாங்க ரெடி பார்க்கறோம். கோ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் இப்போ ஒரு ரோபோ. என் பேர் வந்து சோஃபியா. இப்போ வந்து ரோபோலாம் எப்படி உருவாகுறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பேட்டரி மாரி கொடுப்பாங்க. இது வந்து அந்த ரோபோ வரதுக்கு முன்னாடியே மனுஷங்களோட மூளையை நினச்சி அவங்க யோசிச்சுன்னு இருந்தாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும், இந்த மாதிரி நம்ம தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுன்னு இருந்தாங்க. அப்போ வந்து இந்த ரோபோ வந்து தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து தயாரிச்சுட்டு இருந்தார். அதுக்கு ஒரு பட்டத்தையே கொடுத்தார். அவருக்கு அந்த இதுக்குன்னு ஒரு வீடு, அதுக்குன்னு நம்மள மாதிரி மனுஷங்களுக்குன்னு இருக்கிற மாதிரி ஒன்று செய்வாங்க. ஆனால் நம்மளால என்ன செய்ய முடியாது, கொஞ்சம் வேலைக்கு மேலே நம்மளால அதிகமாக செய்ய முடியாது. ஆனால் ரோபோவுக்கு எல்லா வேலையும் செய்ய முடியும். அதுக்கு சாப்பாடு என்னன்னா பேட்டரி தான். இந்த பேட்டரி இருக்கு இல்லையா, அதான் அதோட சாப்பாடு. அது நம்ம சாப்பிட்ற மாதிரிலாம் அது சாப்பிடாது. ஏன்னா சாப்பிட்டா அது வந்து செத்து போயிடும். ஏன்னா அதுக்கு அது சாப்பாடு கிடையாது, பேட்டரி தான் அதோட சாப்பாடு. உடனே அவங்க எல்லா வேலையும் செய்வாங்க. எல்லா வேலையும் செஞ்சு பாடும் பேசும் அந்த இதுதான். இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு கதை பார்க்க போகிறோம். கணினியான ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் வந்து ஒரு நாளைக்கு ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வர பேரே காலிங் பெல் அடிக்கிறான். அவன் வந்து காலிங் பெல் அடித்த உடனே உள்ளே இருந்து ஒரு புதுசான ஒரு குரல் வருது. அந்த குரல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குரல் வந்து ஒரு ரோபோட்டோட குரல். அது வந்து அவனுக்கு தெரியாது. அவன் உடனே யார் எதுன்னு கேட்குறான். உடனே அவன் அந்த ரோபோ வந்து சொல்லுது, இது எங்கள் அம்மா வாய்ஸ் கிடையாது, யார் இது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கதவு திறக்குது. கதவு திறந்த உடனே அந்த உருவத்தை பார்க்குறான். அந்த உருவத்தை பார்த்த உடனே அவனுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. இப்போதான் அந்த ரோபோ வருது நிற்குது. கணினியன் வரான். இப்போ ரோபோஸ் எல்லாம் வரும். ஒவ்வொரு ரோபோவா இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ரோபோவா வருவாங்க. இந்த நாலு ரோபோ தான் அந்த ரோபோ. இப்போ கணினியன் கேட்பான், யார் நீங்க அப்படின்னு கேட்குறான் கணியன். நாங்கள் தான் ஒரு ரோபோ, உங்கள் அம்மா தான் எங்களை இங்கே வேலை செய்ய விட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். இதான் அஞ்சாவதா ஒரு ரோபோ. இப்போ வந்து உடனே அவன் அந்த உருவத்தை பார்த்து ஷாக் ஆயிட்டான். என்னடா இது ஒரு பொம்மை, என்னடா இது பேசுது, என் கூட விளையாடுது, என்ன ஒரே ஷாக் ஆயிட்டாங்க. உடனே வந்து அம்மாவை கூப்பிடுறான், அம்மா அம்மான்னு கூப்பிடுறான். உடனே வந்து அவங்க அம்மா வராங்க. என்னடா கணியன், என்ன இங்க பயத்தோட இருக்கு, உள்ள வான்னு சொல்றாங்க. அம்மா இது யாரும்மா இது, எனக்கு பயமா இருக்கு, இது யாருன்னே தெரியல எனக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, உங்க அப்பா கண்காட்சிக்கு போனார் தெரியுமா, கண்காட்சிக்கு போகும்போது இந்த ரோபோட்டை வாங்கிட்டு வந்தாரு. இது வந்து உன் கூட எல்லா விஷயமும் பண்ணும், பேசும், விளையாடும், பழகும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணும். இதை பத்தி நீ தெரிஞ்சுக்கணும், இதோட வரலாற்றை நீ தெரிஞ்சுக்கணும், அந்த வரலாற்றை தெரிஞ்சுனாதான் உனக்கு இதெல்லாம் புரியும் அப்படின்னு சொல்லிச்சு ரோபோ. உடனே வந்து கணியன், அப்படியா நான் கேட்கறேன் அப்படின்னு சொன்னான் கணியன். உடனே அவன் வந்து சரி நானும் கேட்கறேன், நீ எதை சொல்லு. அப்போ ரோபோ சொல்லிச்சு, ஃபர்ஸ்ட் நீ ஏதாவது சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொன்னாங்க.
நான் தான் ரோபோ. நான் ரோபோவின்.
Okay, thank you.